Tmkavithaimalar கடவுள் என்றொரு moondrieluthu பாடல். கடவுள் என்றொரு மூன்றெழுத்து, அது நமக்குள் இருப்பது உயிரெழுத்து. மனதில் செயல்படும் எண்ணங்கள் அதை இயங்கச் செய்யும் மனம் ஒன்று. உண்மை இது உண்மை, டடடடன் உண்மை இது உண்மை. அந்த கடவுள் என்றொரு மூன்றெழுத்து, அது நமக்குள் இருப்பது உயிரெழுத்து. மனதில் செயல்படும் எண்ணங்கள் அதை இயங்கச் செய்யும் மனம் ஒன்று. உண்மை இது உண்மை, டடடடன் உண்மை இது உண்மை. உனக்குள் இயங்கும் செயல்கள் எல்லாம் உனக்கு தெரிவதில்லை தோழாம். வெளியில் செய்வதெல்லாம் நமது செயல்கள் தான் எண்ணி நடத்துகிறோம் தோழாம். டன் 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 டன். உனக்குள் இயங்கும் செயல்கள் எல்லாம் உனக்கு தெரிவதில்லை தோழா. வெளியில் செய்வதெல்லாம் நமது செயல்கள் தான் எண்ணி நடத்துகிறோம் தோழாம். உனக்குள் நடப்பதெல்லாம் இறைவன் செயலப்பாம். வெளியில் நடப்பதெல்லாம் வெறும் மாயை செயலப்பா. அந்த கடவுள் என்றொரு மூன்றெழுத்து, அது நமக்குள் இருப்பது உயிரெழுத்து. மனதில் செயல்படும் எண்ணங்கள் அதை இயங்கச் செய்யும் மனம் ஒன்று. உண்மை இது உண்மை, டடடடன் உண்மை இது உண்மை. உலகில் இருப்பதெல்லாம் ஐந்து பஞ்சபூதம் இயங்கி வாழ்கிறது தோழா. நம் உடலில் இருப்பதும் ஐந்து பஞ்சபூதம் சேர்ந்து வாழுது தோழா. டன் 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 டன். உலகில் இருப்பதெல்லாம் ஐந்து பஞ்சபூதம் இயங்கி வாழ்கிறது தோழா. நம் உடலில் இருப்பதும் ஐந்து பஞ்சபூதம் சேர்ந்து வாழுது தோழா. ஒன்றுடன் ஒன்றாக சேர்ந்து வாழ்கின்றது. ஒன்றுடன் ஒன்று கெட்டால் நோயால் அவதிதானே. அந்த கடவுள் என்றொரு மூன்றெழுத்து, அது நமக்குள் இருப்பது உயிரெழுத்து. மனதில் செயல்படும் எண்ணங்கள் அதை இயங்கச் செய்யும் மனம் ஒன்று. உண்மை இது உண்மை, டடடடன் உண்மை இது உண்மை.